C C C C, தலைவலியா இருக்கு, தலைவலியா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைனாலே துணி துவைக்கிற வேலையா இருக்கு. என்ன பண்றது தெரியல. சோப்பு மச்சான், இது யார் சோப்பு? பக்கத்து ஊர் சோப்பு தானே? ஆ, வேணாம் வேணாம், திட்டுவாங்க.
யாருன்னு தெரியலையே சோப்பு.
ஒரு சோப்பு வேணுமா, என்ன பண்ணுறது? வாரம் வாரம் 10 ரூபா 10 ரூபா கொடுத்து சோப்பு வேணா நான் எங்கே போகிறது துணி சோப்பு? என்ன பண்ணுறது? சரி, ஒரு ஐடியா. முன்னாடி யார் துணி துவைக்கிறா?
ராம்கி.
பாத்திரம் ஒரு புடி. ராம்கியா, என்ன பண்ற?
ம். துணி துவைச்சிட்டு இருக்கேன்டா.
துணி துவைக்கிறியா?
ம்.
சரி சரி, துவ துவ. எனக்கு ட்ரெஸ் துவைக்கிறியா?
இதே என்னாலே துவைக்க முடியல.
ஏன்
போடா, டயர்டாக இருக்குடா.
இல்லையா? வந்து துவைச்சி விட்றா.
என்னால் முடியாதா துணி.
சரி, நான் துணி ஊற போட்டு விட்டா அப்படின்னா.
ஊறப்படு ஊறப்படு.
சரி சரி சரி. நவரு நவருங்க. ராம்கியோட துணி சோப்பு ஆட்டையை போட்டாச்சு, துவைக்க வேண்டியதான்.
போட்டாச்சுல, போடுங்க போடுங்க.
துவைச்சிருமா?
துவைங்க துவைங்க.
அழகா பேச்சுலராக இருந்தால் கூட நிம்மதியாக இருக்கலாம் இருக்கு. கல்யாணம் பண்ணி 6 வருஷம் கழிச்சு ஒய்ஃபை துவைச்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வெளியூரில் வந்து சம்பாதிக்க வந்திருக்கோம் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமைனாலே இது ஒரு தலைவலியாக இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசான கட்டையெல்லாம் எங்கள் கம்பெனியில் இருக்கெல்லாம் சேவிங் பண்ண போயிட்டு ஒன்று ஒன்று தலைக்கே கருப்படிக்க பெயிண்ட் அடிக்க போயிட்டுங்க. நாங்கள் வந்து பாருங்க பேண்ட்டு சட்டை துவைக்கிறதுக்கு வந்திருக்கோம். துவைக்கலாமா?
ஆ.
எல்லாம் ஊற போடணுமா?
ஆமாம் ஆமாம்.
மச்சான், ராமி விட்டு வந்துட போகிறோம் சோப்பு எடுக்க.
நான் பார்த்துறேன், நீங்கள் துவைங்க.
அப்படியே வந்துட்டாக்க சிக்னல் கொடுங்க, நான் பார்த்துட்றேன்.
ஆ. மச்சான் வர மாதிரி இருக்கு மச்சான். ராம்கி ராம்கி வராரு மச்சான்.
டேய், சோப்பு எங்கடா?
என்ன ஆ என்ன இது?
சோப்பு எங்க? துணி சோப்பு எங்க?
ஏன் துணி சோப்பு?
இப்பதான்டா துணி சோப்பு வச்சுட்டு வந்தேன், காண்டா.
அட எருமை, நான் 10 ரூபா டெய்லி வாரம் வாரம் 10 ரூபா 10 ரூபா விட்டு சோப்பு வாங்குறேன். நீ வந்து என்கிட்ட சோப்பு வாங்கு சோப்பு வாங்குன்னு கேட்குற.
டேய், இப்பதான்டா வச்சுட்டு இந்த பக்கம் துவைச்சிட்டு சோப்பை காண்டா.
நான் என்ன சொல்கிறேன், சோப்பு காணுமா?
ம் ம்.
முட்டை வாங்கிக்க.
ஆ.
என்னங்க, எலுமிச்சை பழம் வாங்கிக்க, முட்டை மாத்திரம் வை.
என்னடா இதுக்காடா முட்டை மந்திரம் வைக்க சொல்ற?
அப்போ டேய் வாரம் வாரம் 10 10 ரூபா சோப்பு வாங்குற, அப்புறம் எனக்கு தெரியாதா? ஏட்டா புள்ள பெற்றவங்களுக்கு தானே அப்போ அடையாளம் தெரியும், பிள்ளையோட அடையாளம்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
என்னடா திரும்புறதுக்குள்ள காண்டா.
அட பாரு, சோப்பை பாரு, எங்க அந்த சோப்பு? அடா இதில் அப்புறம் இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா? இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா? இல்லை இருக்கா இல்லையா?
ஆமா, கம்பெனி இன்சூரன்ஸ் இருக்கு.
அப்புறம் சோப்பு வாங்கணும் சோப்பு வாங்கணும்னாலும் சோப்பு திருட்டு போயலாம். நானு சம்பாதிக்கல, வாரம் வாரம் பில்லு கொடுக்கல.
என்ன கிடப்பாங்கடா.
ஈஸியா சொல்ற.
சரி, இவ்வளோ சோப்பு வச்சிருக்கேன், எனக்கு ஒரு சோப்பு தான் கூட.
ஆ, அந்த வழிக்கு வா.
சோப்பை காணுமே, என்னோடதுங்க?
இந்தா ரெண்டு சோப்பு இருக்கு.
ஆ.
என்ன, இது வந்து ஒரு சோப்பு 10 ரூபா இல்லையா? இது வந்து பாதி பாதி தேயில, காவாசி தான் தேய்ச்சிருக்கு இல்லையா?
ம்.
அதனால 5 ரூபா. காசு எப்போ தர?
நாளைக்கு தரோம்.
நாளைக்கா? ஏன்டா?
சம்பளம் போடல இன்னைக்கு.
இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
என்ன கிழமை? என்ன கிழமை உனக்கு சம்பளம்?
சனிக்கிழமை போடுவாங்க.
அப்போ இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
அப்போ சம்பளம் போட்டிருக்குமே.
இன்னும் போடல, அக்கௌண்ட்டுக்கு ஏறல இன்னும்.
ஏறலையா?
ஆமாம்.
ஏன் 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 ஏறல?
ஏ, தங்க அக்கௌண்ட்டுக்கு தானே ஏறும், எவன் அக்கௌண்ட்டுக்கு ஏறும்?
ஆ, தங்கனா பேங்கா வச்சிருக்கான். ஏ, தங்கனா பேங்கா வச்சிருக்கேன் அக்கௌண்ட் ஏறணுன்னு.
நம்ம சம்பாதிக்கிற பணம்லாம் அவன் அக்கௌண்ட்டு தான் ஏறும்.
ஆ.
புரியுதா?
சரி சரி, பார்த்தா சரி பாவமாக இருக்கே. சரி, வெளியூர்ல வந்து மஞ்சள் பை தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கே. சரி, 5 ரூபா எப்போ தருவேன்?
காலைல தரோம்.
காலையா? காலைல மட்டும் எங்கேருந்து ஒரு காசு?
ம். என்ன, நைட்டு காசு போட்டுருவாங்கல்ல?
நைட்டு போட்டுருவாங்க.
ஆமாம், நைட்டு போட்டுருவாங்கல்ல. அது அந்த வேலை செஞ்ச காசு வரும்ல.
ஏ ஆ. ஆமாம்.
அந்த நம்பிக்கையில் சொல்கிறேன்.
என்னங்க, கொடுக்கலாமாண்ணா?
கொடுத்துருங்க.
ஏமாத்திர மாட்டானே?
பாவமாக இருக்கு, கொடுங்க, கொடுத்துருவாரு.
பாவமா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
என்ன கல்யாணம் பண்ணியெல்லாம் 40 பிள்ளையா இருக்கு, பாவமா இருக்குங்குது.
கெஞ்சிறாரு பாருங்க, பாவம், கொடுங்க.
சரிதா, போயிட்டு துவைச்சிட்டாரு, நான் வரேன்.
சரி, கொடுங்க. ம்.
போ.
மறுபடியும் கேட்பீங்களா?
ஆ, பின்ன வாடகை இது பாரு, வாடகை. இதை வந்து கரையாம சோப்பு போடணும்.
ம்.
எந்த சைஸில் கொடுத்தாலும் அதே மாதிரி சோப்பு ரிட்டர்ன் வரணும் வாடகை.
சரி சரி சரி, தரோம் தரோம்.
டைம் என்ன? இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் வாடகை. ஏ ஆத்தாடியே, நம்மளே வெட்டு விட்டுருவோம் நம்ம இருக்கு. எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம்.